தனது நாட்டில் பெருத்த செல்வாக்கு பெற்றிருந்தார் முல்லா. அரசரின் ஆழ்ந்த மதிப்பையும் பெற்றிருந்ததால் அனைத்து அறிஞர்களுக்கும் ஒரே பொறாமை, முல்லா மேல் ஒரே பொறாமை. அரசர் முன் அவரை எப்படியாவது மட்டம் தட்ட திட்டம் தீட்டினார்கள். அதன்படியே செயல்படுத்தவும் செய்தார்கள். ஒரு நாள் அரசர் வீற்றிருக்க அரசவையில் முல்லா நுழைந்த போது திட்டமிட்டபடி தலைமை அறிஞர் ஒருவர் எழுந்தார், உரைத்தார். அரசே, முல்லாவை போல் இந்த நாட்டிலே சிறந்த அறிஞர் கிடையாது. அடுத்த அறிஞர் சார்ந்து உரைத்தார். ஆம் அரசே, முல்லாவால் இந்த நாடே பெருமை அடைகிறது. எதிரிகளின் இந்த வெற்று புகழாரத்தால் முல்லா எச்சரிக்கையாகிவிட்டார். ஏதோ திட்டமிட்டிருக்கிறார்கள் என கண்டுபிடித்து விட்டார். பேசி வைத்தபடி மூன்றாம் அவர் கூவினார், அரசே, மற்றவர் என்ன நினைக்கிறார் என்பதை அப்படியே சொல்லும் திறமை படைத்தவர் நமது முல்லா. இப்படி கூவ மற்ற அறிஞர்களும் ஆமா ஆமா என்று ஆமோதித்து கூவ, ஒருவர் எழுந்து நின்று சபை வணக்கம் செலுத்திவிட்டு முல்லாவிடம் கேட்டார், இது உண்மையா முல்லா? சூழ்ச்சியின் சூட்சுமத்தை உணர்ந்த முல்லா எதுவும் வாய் கொடுக்காமல் அமைதியாய் நிற்க தொடர்ந்தார் அரசர். மற்றவர் நினைப்பதை சரியாக சொல்லும் அபூர்வ ஆற்றல் உமக்கு உண்டென்று ஏன் முல்லா நீங்கள் என்னிடம் சொல்லவில்லை? அது எவ்வளவு பெரிய திறமை! இதோ அந்த வெள்ளை சால்வை போட்டுள்ள தலைமை அமைச்சர் அறிஞர் தன் மனதிலே இப்போது என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுங்கள், அது உண்மையா என்று பார்க்கலாம். அரசர் கேட்டவுடன் அறிஞர்கள் அனைவரும் முல்லா மாட்டிக்கொள்ளப் போகிறார் என்று மகிழ்ச்சியிலே மிதக்க ஆரம்பித்தார்கள். யோசித்தார் முல்லா, நான் என்ன சொன்னாலும் நான் அப்படி நினைக்கவில்லை என்று மறுத்து விடுவார்களே இந்த கிராதகர்கள், என்ன செய்ய, அவமானப்பட வேண்டியதுதானா? இப்படியெல்லாம் நினைத்த முல்லா சிறிதே சிந்தித்த பின் இப்படி சொல்லிவிட்டார். அரசே, அந்த வெள்ளை சால்வை அணிந்திருக்கும் தலைமை அமைச்சர் அறிஞர் இப்போது என்ன நினைக்கிறார் என்றுதானே கேட்டீர்கள். அவர் இப்படித்தான் நினைக்கிறார். அரசர் பல்லாண்டு வாழ வேண்டும், பல நாடுகள் வெல்ல வேண்டும், மாதம் மும்மாறி பெய்ய வேண்டும் என்ற அந்த அவரது அரசரின் எண்ணம் ஈடேற வேண்டும், பேரும் புகழும் பெற்று சிறப்புடன் அரசர் வாழ வேண்டும். இப்படித்தான் அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். வேண்டுமானால் கேட்டு பாருங்கள் அரசே. வகையாக மாட்டிக்கொண்டார் அந்த தலைமை அறிஞர். முல்லா சொன்னது பொய், நான் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கவில்லை என்று சொன்னால் அரசர் பல்லாண்டு வாழ்வதும் நாடுகளை வெல்வதும் பேரும் புகழும் பெறுவதும் தனக்கு பிடிக்கவில்லை என்றல்லவா ஆகிவிடும். அரசரின் கடுமையான கோபத்துக்கல்லவா ஆளாக வேண்டி வந்துவிடும்.
அவமானப்படுத்த நினைத்த அந்த தலைமை அறிஞர், முல்லா சொன்னது உண்மைதான் அரசே, அப்படித்தான் நான் மனதில் நினைத்தேன், அதை பளிச்சென்று முல்லாவே சொல்லிவிட்டார். இப்படி சொன்ன உடனே அந்த அரசவையே கைதட்டி முல்லாவை பாராட்டி மகிழ்ந்ததாம். மாட்டிவிட நினைக்காதே, மாட்டாமல் விடமாட்டார்கள். உன்னை மதிப்பவரிடம் தாழ்ந்து பேசு, உன்னை மிதிப்பவரிடம் வாழ்ந்து பேசு. தூக்கி எறியப்படவிருக்கிறாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு, காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே அவர்கள் உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல்லாயிரம் காரணங்களை. மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார். உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட உன்னோடு இருக்க மாட்டார்கள். காலால் மிதித்தவனை கையால் எடுக்க வைக்கிறதே அந்த முள்ளின் திறமையை பார். இந்த மூன்று பேரை மறக்காதே நண்பா. கஷ்டத்தில் உதவியவரை மறக்காதே, கஷ்டத்தில் உதவாதவரை மறக்காதே, கஷ்டத்தை உண்டாக்கியவரை மறக்காதே. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் சொந்தங்களே, அறிவு கூர்மை அதிகமானால் சிரிப்பு குறையுமாம். அதனால் தான் முட்டாள்கள் எப்போதும் சிரித்து மகிழ்ந்தபடியே இருக்கிறார்களாம், பைத்தியமாக. உண்மையாங்க. சரியான இடத்தில் தவறாக பேசினால் திருத்தி விடலாம். ஆனால் தவறான இடத்தில் சரியாக பேசாதே, திருத்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது.